Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் அறிவியல் மற்றும் அரசியல் ஆலோசகர், அரசியல் சமூக திறனாய்வாளர் ponraj அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், பீகார் எலெக்ஷனை முன்னிட்டு நிறைய விஷயங்கள் நடக்குது. அந்த வர்மா கேஸு, தன்கர் பண்ணாரு, பீகாரை முன்னிட்டு தான் தன்கரை ராஜினாமா செய்ய சொல்லியிருக்காங்க. நிதிஷ்கோ யாருக்காவது வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு என்னென்னமோ ஊகங்கள் வருது, எதுவும் உண்மைன்னு தெரியல. ஆனால் பீகார் எலெக்ஷனை முன்னிட்டு பாஜக வேறு சில விஷயங்கள் பண்ணுவதா வருது. முத rahul ganthi அதை சுட்டி காட்டினார், நிறைய புது புது வாக்காளர்களெல்லாம் மகாராஷ்டிரா அந்த மாதிரி இதில் சேர்த்துருக்காங்க, பக்கத்து மாநில வாக்காளர்களை சேர்த்தாங்க, இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த நிலையில் வாக்காளர்கள் பல பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க உண்மையான சிட்டிசனா என்று கண்டறிந்து, அவங்களா பங்களாதேசை சேர்ந்தவர்களா என்பதை கண்டறிந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனம் எதிர்கட்சியில் வைக்கிறாங்க. ஆனா bjp இல்ல, அவங்க நாங்க சரியா கணக்கெடுத்து தான் அதை பண்றோங்கிறாங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, எப்படி இதை பார்க்கணும்?
பீகாரை பொறுத்த வரைக்கும் ஏழு புள்ளி ஏழரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதுல மொத்தம் வந்து அரௌண்டு நாலரை கோடி பேர் வந்து நாலு கோடியே நாலரை கோடிக்கு நாலு டு நாலரை கோடிக்குள்ளதான் வாக்களித்திருக்கிறார்கள் கடந்த முறை. அப்ப வந்து இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் என்ற ஒரு திட்டத்தை முன்னெடுத்து நாங்கள் எலக்ட்ரல் ரோல்ஸை புதுப்பிக்கிறோம் என்ற பெயரில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். என்ன கான்டெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து வந்த அகதிகள் இங்கு வந்து தஞ்சம் புகுந்து கொண்டு அவர்கள் வந்து வாக்காளர்களாக மாறி நிற்கிறார்கள் என்ற ஒரு ப்ரீடெக்ஸ்ட் குற்றச்சாட்டை அவர்கள் வைக்கிறார்கள். இது வந்து அப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஏன் இதை விட்டாங்க? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஏன் எலெக்ஷன் கமிஷன் இதை விட்டது என்ற கேள்விக்கு பதில் இல்லை. ரெண்டாவது, ஒட்டுமொத்தமா இந்தியாவில் வெளிநாட்டில இருந்து தங்கியிருக்கக்கூடிய அகதிகள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா ஒரு கோடி ஒரு கோடியிலிருந்து ஒன்றரை கோடி பேர் இருப்பாங்க. அது இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல அவர்கள் வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். பீகார்ல மட்டும் எப்படி ஐம்பத்தோரு லட்சம் பேர் வருவாங்க? ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமே நாற்பதாயிரம் அகதிகள் இருக்காங்க. அவர்களும் இந்தியா முழுக்க தஞ்சம் பெற்றிருக்கிறார்களே ஒழிய பீகாரில் மட்டும் இல்லை. அப்ப பீகாரில் மட்டும் இருக்கிறார்கள் என்ற ஒரு ப்ரீடெக்ஸ்டை கிரியேட் பண்ணி அந்த ப்ரீடெக்ஸ்ட் மூலமா எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக நாங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த ஆதார் ஐடி செல்லாது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த ஓட்டர் ஐடி செல்லாது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செல்லாது, மீண்டும் இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் என்று சொல்லி இவர்கள் வந்து, அதுவும் பீகார்ல எத்தனை பேர் படித்தவர்கள் என்று நம்மளுக்கு தெரியாது, படித்தவர்கள் எண்ணிக்கை கம்மி, லிட்ரஸி ரேட்டு கம்மி.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஆர்ஜேடி அண்டு congress உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு லட்சம் பேர், அதுல ஒரு சில அகதிகளும் இருக்கலாம், ஒரு சில அகதிகளும் இருக்கலாம். ஆனால் மொத்தம் ஐம்பத்தோரு லட்சம் பேர் இதில் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பீகாரிலே ஒரு ஜனநாயக படுகொலை டே லைட்ல டெமோக்ரஸி, இது மர்டர் ஆஃப் டெமோக்ரஸி நடந்திருக்கிறது என்றுதான் கருத வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட் உத்தரவையும் மீறி, சுப்ரீம் கோர்ட் அறிவுறுத்தலையும் மீறி இந்த எஸ்ஐஆரை வந்து செயல்படுத்தி, இது பீகாருக்கு மட்டுமல்ல இந்த ஆபத்து வரப்போகிறது, இது அனைத்து மாநிலங்களுக்கும் இந்த தாக்கீது வரப்போகிறது. அனைத்து மாநிலங்களிலும் எதிர்கட்சி ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இந்த எஸ்ஐஆர் ரிவிஷன் வந்து கொண்டு வந்து எதிர்கட்சியினுடைய வாக்குகளை எல்லாம் இவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டு ஐம்பத்தோரு லட்சம் பேரை காலி பண்ணாங்கன்னா ஜெயிக்கிறதே மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர்ல ஜெயிக்கிறாங்க. அப்ப ஐம்பத்தோரு லட்சம் பேரை நீங்க காலி பண்ணீங்க அப்படின்னா அப்ப எப்படி எப்படி அப்ப ஒட்டுமொத்த ஜனநாயகத்தினுடைய தீர்ப்பையே மாற்றி எழுதக்கூடிய நிலையில் ஆளும் கட்சி எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் மாநிலங்களிலே இப்படி ஒரு ஜனநாயக படுகொலையை எலெக்ஷன் கமிஷன் மூலமாக எஸ்ஐஆர் என்ற திட்டத்தின் மூலமாக இதை செயல்படுத்துகிறது. இது பீகாருக்கு மட்டும் வந்த ஆபத்து அல்ல, இது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் வந்த ஆபத்து என்பதை மக்களும் எதிர்கட்சிகளும் உணர வேண்டும். இது வெறும் எலெக்ஷன் கமிஷன்ல சண்டை போடுறதோ சுப்ரீம் கோர்ட்ல சண்டை போடுறதோ இது வேலைக்கு ஆகாது. இது ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஸ்தம்பித்தால் மட்டும்தான் இந்த ஜனநாயக படுகொலை நிறுத்தப்படும். இல்லை என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை, ஜனநாயகத்திற்கான ஆபத்தாக இது வந்து முடியும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம் இல்லை, இப்போ அவங்க அந்த ஐம்பத்தோரு லட்சம் பேரும் வந்து பாஜகவுக்கு சார்பாக வாக்களிக்க மாட்டாங்கன்னு அவங்க நம்புறாங்க, அப்படிதானே?
நம்புறாங்க நம்புறாங்க கண்டிப்பா.
அந்த ஐம்பத்தோரு லட்சம் பேர்ல கணிசமானவர் வந்து முஸ்லீம்களா?
கணிசமானவர்கள் முஸ்லிம்கள். எஸ், முஸ்லிம்கள் அகதிகள் என்ற பெயரில் முஸ்லிம்களை ரிமூவ் பண்றாங்க.
ஆ ஆ ம் ம் அதாவது பீகாரி முஸ்லீமையும் சேர்த்து,
பீகாரி முஸ்லீமையும் சேர்த்து, பீகாரி congress ஆர்ஜேடியையும் சேர்த்து. அவங்ககிட்ட தான் டீட்டெயிலாக booth wise booth wise data இருக்கு.
okay okay.
அந்த பூத் வைஸ் டேட்டாவில் எந்த டேட்டாவில் அதிக வாக்கு congress ஆர்ஜேடி வாங்கியிருக்கோ அங்கெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க.
ம் அப்போ அம் ம் ம் ம்
இதான் டெல்லியில பண்ணாங்க. டெல்லியில கேஜ்ரிவால் தொகுதி, கேஜ்ரிவால் ஆம் ஆத்மி எங்கெல்லாம் வாங்கியிருக்கோ அங்கெல்லாம் ரிமூவ் பண்ணாங்கல்ல, ரிமூவ் பண்ணி தானே ஜெயிச்சாங்க. இப்போ
ம் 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 ஓகே. இல்லை, இப்போ ஆர்ஜேடி காங்கிரஸில் உள்ள முஸ்லிம்களா இல்லை இந்துக்கள் ஓட்டையும் எடுத்திருக்காங்களா?
ஏன் அவங்க ஆர்ஜேடி காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா அவங்க இந்துக்களா இருந்தாலும் தூக்கிடுவாங்க.
ம் இல்லை, இந்துக்களா இருந்தா அகதிகள்னு சொல்ல முடியாதுல்ல, எப்படி எடுப்பாங்க அவங்க?
அகதிகள்னு சொல்ல முடியாது. பட் உங்கள்கிட்ட டேட்டா இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
உங்கள்கிட்ட டேட்டா இல்லை, டேட்டா பர்த் இல்லை, உங்க தாத்தா பாட்டி பர்த்டே சர்டிஃபிகேட் கேட்டால் உங்கள்கிட்ட தர முடியாது. எங்கே போவீங்க? உங்க அப்பா அம்மா சர்டிஃபிகேட் கேட்பீங்க, பர்த்டே எங்கே யார்கிட்ட இருக்கு?
ம் ம்
நம்மகிட்ட இருக்கா அப்பா அம்மா சர்டிஃபிகேட்டு? தமிழ்நாட்டிலே கிடையாது சார் அது. நம்ம அப்பா அம்மா பர்த்டே சர்டிஃபிகேட் நம்மகிட்ட கிடையாது,
ம் ம். நம்மகிட்ட கிடையாது. ஆமாம் ஆமாம்.
நம்மகிட்ட கிடையாது.
அது அறுபது அறுபதுகள் ஐம்பது அறுபதுகளில் பிறந்தவங்கள்ட்ட இருக்க வாய்ப்பு இல்லை.
நம்ம இருக்க வாய்ப்பு இல்லை.
ம் ம்
அறுபதுக்கு மேல பிறந்தவங்களுக்கு வேணா இருக்கலாம் வெளியே. அதுக்கு முன்னால நம்ம இப்ப நம்ம வேற ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம ஊருக்கு வருவாங்க, உங்க அப்பா பர்த் சர்டிஃபிகேட்டை கேட்பாங்க.
ம்
இல்லைன்னு சொன்னோன்னா உங்களை நீக்கிடுவாங்க.
ம்
என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம்
நீங்க கொடுத்த ஆதார் செல்லாது, நீங்க கொடுத்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் செல்லாது, நீங்க கொடுத்த டிசி பள்ளிக்கூட டிசி செல்லாது, நீங்க கொடுத்த ஓட்டர் ஐடி செல்லாதுன்னு சொல்லுவாங்க. செல்லாதுன்னு சொல்லிட்டு ஜீவாவுடைய அப்பாவுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறான்.
ம்
கேட்டா நீங்க கொடுக்கலைன்னா ஜீவா இந்த ரோல்ல இருந்து நீக்கப்படுவார். என்ன பண்ண முடியும் நீங்க?
ம் ம்
நீங்க போங்க, கோர்ட்டுக்கு போங்க, எல்லாத்துக்கும் போயிட்டு வாங்க, அதுக்குள்ள இன்னொரு எலெக்ஷன் நடத்தி முடிச்சிருவோம்.
ம் ம் ம். ஓகே, இப்போ இதை எதிர்த்து எதிர்கட்சியில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? ஏன்னா இந்த இவிஎம் குறித்து உங்களை போன்றவர்கள் தான் தொடர்ச்சியாக ஊடகங்களில் சொன்னீங்க, மோசடி நடக்க போகுது வட இந்தியாவில் எல்லாம் சொன்னீங்க. ஆனால் இந்தியா கூட்டணி சார்பாவோ congress சார்பாவோ ரொம்ப வீரியமாக அதை முன்னெடுத்து சட்ட ரீதியான வழக்காடு மன்றங்களுக்கு சென்ற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ இவ்வளோ பெரிய மோசடி பீகாரில் நடந்துகிட்டு இருக்குன்னா இதை எதிர்த்து இந்தியா கூட்டணியோ congress ஓ வேறு மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்களா சட்ட ரீதியா?
இந்தியா கூட்டணியில வந்து congress எடுத்துக்கோங்க, நீங்க வந்து மற்ற கட்சிகள் எடுத்துக்கோங்க, அதுல அறிவுஜீவிகள் அதிகம். இந்த அறிவுஜீவிகளை காட்டிலும் அறிவுஜீவிகள் bjp யில இருக்காங்கன்றது இந்த அறிவுஜீவிகளுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு அறிவுஜீவி இன்னொரு அறிவுஜீவியை ஏத்துக்க மாட்டான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, உன்னை விட அறிவுஜீவி bjp யில இருக்கான், அந்த அறிவுஜீவி தான் இவிஎம் மேனிப்புலேட் பண்றான்னு நம்ம சொல்றோம். அப்ப நம்மகிட்ட இது வரைக்கும் எந்த விதமான ஒரு கம்யூனிகேஷனுமே இது இதை ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு எந்த கட்சியும் நம்மளை அணுகலை. நம்ம வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கேஸ் போடணும்னா ஒரு சீனியர் கவுன்சிலை ஹையர் பண்ணணும்னா ஒரு சிட்டிங்க்கு இருபது லட்ச ரூபா கொடுக்கணும். ரெண்டு சிட்டிங் எவ்வளோ ஆச்சு, மூணு சிட்டிங் நாலு சிட்டிங் போகணும்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி செலவாகும். இதை ஒரு கோடி செலவழிச்சு ஃபைட் பண்றதுக்கு என்கிட்ட என்ன வசதி இருக்கான்னு, அது பண்ண வேண்டிய தேவை எனக்கு இருக்கான்னு. ஜெயிக்கிறது காங்கிரஸ் எது கட்சிகள். அவ அப்ப நாளைக்கு தோக்க போறது நீங்க தான் தோக்க போறீங்க, நீங்க தான் இது பண்ண போறீங்க. தோத்த பிறகு நீ புலம்பி என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நீங்க எதை பத்தியும் கண்டுக்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அறிவிப்பு இப்ப சிதம்பரம் சிதம்பரத்தினுடைய பையன் கார்த்தி சிதம்பரம், இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அறிவுஜீவிகள். ஓட்டு ஓட்டு மிஷின்ல ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி அறிவுஜீவிகளை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க வந்து கண்மூடித்தனமா வா வாழ்க்கை நடத்துனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள்.
அப்ப தோற்கடிக்கப்படும் பொழுது என்ன ஆகும்? அப்ப தோத்த பிறகு நீங்க வந்து ஊர்வலம் போனாலும் நடக்காது, எலெக்ஷன் கமிஷன் போனாலும் நடக்காது, சுப்ரீம் கோர்ட் போனாலும் ஜெயிக்க முடியாது. சோலி முடிஞ்சது, அவ்வளவுதான். அப்ப உங்களுக்கு வந்து சிந்திக்கக்கூடிய திறன் இல்லைன்னா நம்ம ஒன்றும் ஹெல்ப் பண்ண முடியாது. நம்ம வந்து எங்களால முடிஞ்சது டெக்னாலஜியில இதெல்லாம் செய்ய முடியும்னு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த தான் முடியுமே ஒழிய எங்களால கோடிக்கணக்கில் செலவழிச்சு சுப்ரீம் கோர்ட்டை போய் ஃபைட் பண்ண முடியாது. அது எங்களுடைய வேலையும் கிடையாது. அது வந்து கட்சிகள் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் ஃபைட் பண்ண வேண்டிய வேலை. இல்லை அப்படின்னா வந்து உங்களால் முடியலையா, அட்லீஸ்ட் மக்களை திரட்டுங்க, இந்தியா முழுக்க தர்ணா பண்ணுங்க, ஹால்ட்டு பண்ணுங்க, இந்தியாவை செயல்பட விடாமல் செயல்பட கொண்டு வாங்க, கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைங்க. தலையிட வச்சு விவிபேட்டு மூ விவிபேட்டு மூலமாக நூறு சதவீதம் விவிபேட்டு ஸ்லிப்பை எண்ணுவதற்கு சுப்ரீம் கோர்ட் மூலமாக உத்தரவிட சொல்லுங்க. அப்போ ஜனநாயகம் பிழைக்கும். இல்லைன்னா இது வந்து எஸ்ஐஆர் ரிவிஷனை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லுங்க, ஸ்டே பண்ண சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் செஞ்சால் தான் ஜனநாயகம் பிழைக்குமே ஒழிய இதை விட்டுட்டு rahul ganthi தூங்கிட்டு இருந்தாரு, டிஎம்கே தூங்குது அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம ஒன்றும் ஹெல்ப் பண்ண முடியாது. நம்ம சொல்ல வேண்டியது சொல்லலாம். தமிழ்நாட்டில் இது நடக்க போகுது, இந்த வட்டம் பாருங்க நீங்க. இது நடந்தால் திமுக நூறு இடங்களுக்கு கீழே தள்ளப்படும். இல்லை என்றால் உண்மையா எலெக்ஷன் நடந்துச்சு அப்படின்னா திமுக இருநூறு இடங்களுக்கு மேல வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அந்த வாய்ப்பு தட்டி பறிக்கப்பட்டு திமுக நூறு இடங்களுக்கு இல்லை தள்ளப்பட்டு அதிமுக பெரும்பான்மை பெற விடாமல் செய்து bjp யுடைய தயவோடு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழலை உருவாக்குவார்கள். இது நடக்கும். நடந்த பிறகு நீங்க கியா மியான்னு கத்தி பிரயோஜனம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது.
அதான் பீகாருக்கு மட்டும் இல்லை, அது தமிழ்நாட்டுக்கே நடக்கும். என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, டெக்னிக்கலாக என்னென்ன மாதிரிலாம் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. எதிர்கட்சிகள் தான் அதை அவேர்னஸாக எடுத்துக்கணும். இவங்க இப்போ லாலு பிரசாத் யாதவ் கட்சி போன்றவர்கள் கூட எடுக்க மாட்டாங்களா அதை?
எடுக்கிறாங்க, போராடுறாங்க. அவங்க வழிமுறை சரியில்லை. இந்த வழிமுறையில போனா நடக்காது. இந்த வழிமுறையில போனா என்னைக்குங்க வந்து போராட்டத்துக்கு அடிபணிஞ்சிருக்கு modi அரசு சொல்லுங்க? ஒரு வருஷம் போராடிய விவசாயிகள் போராட்டத்தையே நூத்தி எழுபத்தஞ்சு பேர் செத்த பிறகு தானங்க அதுக்கு வந்தாங்க கணக்கு, ஒன்றரை வருஷம் போராடின பிறகு. அதனால வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் ஹால்ட் பண்ணா எல்லாரும் வண்டி எடுத்து கொண்டாந்து ரோட்ல போட்டு எந்த மூமெண்ட்டும் வெஹிக்கிள் மூமெண்ட் இல்லாம கார்பரேட் வந்து திணறுனா, அதாவது எந்த கார்பரேட் திணறுதோ, கார்பரேட் திணற அடிக்கப்பட்டால், எந்த விதமான பொருளாதாரம் நிறுத்தப்பட்டால் அப்பதான் வந்து modi அரசு பணியும், இல்லைன்னா நடக்கும்.
ஆனால் அப்படி ஒரு போராட்டத்துக்கு எதிர்கட்சிகள் தயாராக இருக்காங்களான்னு தெரியல. அவங்களும் களத்திற்கு ரோட்டிற்கு வருவதற்கு ஆயத்தமா அணியமா இல்லை இன்னைக்கு.
அவங்க சும்மா ஏதாவது பார்லிமெண்ட் வந்தோம் பேசணும், நம்ம வந்து சவுண்டா பேசினாலே போதும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. அதை விட திறமையானவர் தான் modi யும் அமித்ஷாவும். அதை விட திறமையானவர்கள் தான் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸும். congress இல் இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸ் லைக் ஜெய்ராம் ரமேஷ், சி சிதம்பரம் போன்ற இன்டலெக்சுவலை காட்டிலும் bjp யில் இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸ் வந்து மிகவும் திறமையால் திறமைசாலிகள். அவர்கள் ஆர்எஸ்எஸ் தயவே தேவையில்லை, நாங்க இவிஎம்ஆல் ஜெயிப்போம் என்ற நிலைமைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். எனவே அவர்களை வந்து நீங்க ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ ராகுல் என்ன முடிவில் இருக்காரு? அவர் தொடர்ச்சியா சில விஷயங்களை நுட்பமா குறி வைக்கிறாரு.
யாரு?
அதானி மேட்டரா இருக்கட்டும், rahul ganthi rahul ganthi
rahul ganthi நல்ல ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து போராடுறாரு. பட் அது களத்துல டிரான்ஸ்லேட் ஆக மாட்டேங்குது. அவர் பேசுறாரு, பேசுறதோட நின்று போகுது. rahul ganthi வந்து சமூக நீதிக்காக இன்னைக்கு பேசுறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் congress ல. rahul ganthi வந்து கான்ஸ்டிடியூஷனையும் அம்பேத்கரையும் தூக்கி பிடிக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். rahul ganthi பெரியாருடைய சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். rahul ganthi வந்து மாநில சுயாட்சியை வந்து மதிக்கிறேன்னு சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்படியெல்லாம் வந்து rahul ganthi சொல்றாரு. பட் ஆனா அது வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியில அதை அதை கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்ப்பதற்குரிய வேர் வித்தால் அண்ட் மெக்கானிசம் rahul ganthi இல்லை, rahul ganthi சுத்தி இருக்கவங்ககிட்டமே இல்லை. அது எப்படி போய் சேரும்? மக்கள்கிட்ட போய் சேரும். rahul ganthi உடைய சிங்கிள் வாய்ஸ் வந்து மக்களுடைய வாய்ஸாக மாறினா தான் அது வந்து அதனுடைய அதனுடைய எழுச்சி வந்து மக்களாட்சி என்ற நிலைமைக்கு அது கொண்டு வரும். இல்லைன்னா அது டிரான்ஸ்லேட் ஆகாது.
இல்லை, நீங்க சொல்றது உண்மைதான். பட் நீங்க இப்படியே இந்த நிலைமை நீடிச்சுச்சுன்னா ஐம்பத்தொரு லட்சம் பேரை அவங்க பாட்டுக்கு சாரு ஈருன்னு சொல்லி நீக்கிட்டாங்கன்னா அப்ப பீகார்ல அவங்க தானே வெற்றி பெறுவாங்க.
கண்டிப்பா அவங்க தான் வெற்றி பெறுவாங்க, அவங்க தான் வெற்றி பெற போறாங்க, அவங்க தான் வெற்றி பெற போறாங்க கண்டிப்பா, அது உறுதி, எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல வந்து ஒரு முப்பது லட்சம் பேரை முப்பது லட்சம் வாக்குகளை தூக்குவாங்க பாருங்க, முப்பது லட்சம் வாக்குகள் தூக்குவாங்க பாருங்க. தூக்குன உடனே ஆட்டோமேட்டிக்கா ஏடிஎம்கே bjp கூட்டணி வெற்றி பெற்று அறிவிச்சிருவாங்க. முடிஞ்சு போச்சு.
ம் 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 ரொம்ப ஒரு ஆபத்தான சூழலில் இருக்கும். தொழில்நுட்ப அடிப்படையில், பணத்தின் அடிப்படையில், அதிகாரத்தின் அடிப்படையில் எல்லா வடிவத்திலும் அவர்கள் வந்து சட்டத்திற்கு எதிரான செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எதிர்த்து போராட வேண்டிய எதிர்கட்சிகள் வலுவிழந்து இருக்கிறார்கள் என்பதை விட செயலிழந்து இருக்கிறாங்கிறதா உண்மை.
செயலிழந்திருக்கு, உண்மையிலே செயலிழந்திருக்கு.
ஆமாம்.
இவர்கள் நினைச்சா ஒரு வாரம் ஸ்தம்பிக்க வைக்க முடியாதா? என்னங்க ஒண்ணுமே இல்லாம நம்ம தமிழ் இளைஞர்கள் தமிழ்நாட்டை மொத்தமா சம்பிக்க வச்சானுங்க பத்து நாள் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
நம்ம எல்லாம் போராடலையா? நம்ம எல்லாம் வந்து மெரினா கடற்கரையில உட்கார்ந்து போராடலையா நம்ம?
கண்டிப்பா உங்களை போன்றவர்களுக்கு அக்கறை மட்டுமில்ல, ஆவேசம், ஆதங்கம், கோபம், ஒரு ஒரு பதற்றம் எல்லாமே இருக்கு நம்மளிடம். இது அரசியல்வாதிகளிடமும் வரணும், பார்ப்போம். இது இல்லைன்னா நாடு என்ன ஆகும்? எதற்குமே மரியாதை இல்லாத சூழல், சட்டம், அறம், நியாயம் எதற்குமே வாய்ப்பு இல்லாமல் ஒரு பாசிச ஒற்றைத்துவ ஆட்சி மாதிரி போயிட்டு இருப்பதை எப்படி ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம உட்கார்ந்து ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் பதிவு செய்றீங்க. உங்களை போன்ற படித்தவர்கள், தொழில்நுட்பம் அறிந்தவர்கள், இந்த நாட்டை, இந்த மண்ணை, மக்களை நேசிப்பவர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இது எதிர்கட்சிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு அதில் விழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான தொடர்ச்சியான உரையாடல்கள், நேர்காணல்கள். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனையை எப்படி அணுகணும், இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்னங்கிறத ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
Thank you Jeeva.